அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அகத்தியர் பெருமான் எண்ணற்ற நூல்களை பாடியிருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன நூல்களிலே யோக சாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் திரட்டி கொடுத்திருக்கிறார். அந்த வகையிலே ஒரு குறுநூலாக வெறும் நாற்பது பாடல்கள் மட்டுமே கொண்டிருந்த அகத்தியர் சூத்திர ஞானம் என்கிற நூலிலே யோக சாதனத்தின் பல நுணுக்கங்களை மிக அழகாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அகத்தியருடைய வார்த்தைகளை தொடர்ந்து பார்க்கலாம். நாசமுற்ற மலமாயை வீறு போச்சே, நலமுற்ற பானம் உனக்கு ஆச்சு ஆச்சு, காசமுற்ற கண்ணாலே மனதை பார்க்க கதிர்முனையில் இருளதுவும் காணும் காணும், பாசமுற்ற கருவி தொன்னூற்று ஆறு பேரும் பரம்சுடரில் மாண்டு போம் பாரு பாரு, நேசமுற்று அறிவாலே நின்று கொண்டு நெறி நின்றோர் சொல்முறையை நேர்ந்து கூடே. இங்கே அகத்தியர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தை கவனத்திலே கொள்ள வேண்டும். நேசமுற்று அறிவாலே நின்று கொண்டு நெறி நின்றோர் சொல்முறையை நேர்ந்து கூடு என்று கூறுகிறார். நெறி நின்றோர் என்பவர் யார்? ஒழுக்கம் தவறாது வாழ்ந்திருந்து யோக வெற்றியை பெற்றிருந்த உத்தம சத்குருமார்களையே நெறி நின்றோர் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். உடல் சார்ந்த ஒழுக்கம் மட்டும் ஒழுக்கம் என்று ஆகாது. மனம் சார்ந்த ஒழுக்கமே உண்மையான ஒழுக்கம் என்றாகும். சித்தர் பெருமக்கள் தங்களுடைய கடுந்தவத்தின் வாயிலாக தனக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை கொண்டு தனது மனதை தேர்ந்து அதை சரியாக அலசி ஆராய்ந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து மனத்தின் திண்மையை அதிகப்படுத்தி மகத்தான மனதின் ஆற்றலால் உண்மையான ஞானத்தை அறிந்து கொண்டார்கள். அது காரணமாக தொன்னூற்றாறு தத்துவங்களையும் வேறறுக்கக்கூடிய காரியத்தை சித்தர்கள் செய்தார்கள். இதை முறையாகச் செய்தால் மலமாயை என்பது நம்மை விட்டு நீங்கிவிடும். மலமாயை என்பது எது? முந்தைய பிறவிகளிலே செய்து வந்திருந்த நல்வினை தீவினை ஆகிய கர்மவினைகளுக்கு மலமாயை என்று அகத்தியர் பெயர் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, மலமாயை நீங்குவதோடு அல்லாது சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தபானம் என்பதும் இறங்கி வரும். இது எல்லாம் உனக்கு சாத்தியப்பட வேண்டும் என்றால் உன்னுடைய அறிவை கொண்டு மனதை வெல்ல வேண்டும். அது மட்டுமல்லாது நெறி நின்றோர் சொன்ன வார்த்தை முறைகளை கடைப்பிடித்தாக வேண்டும்.
உத்தம சத்குருமார்கள் ஏற்கனவே யோக சாதனத்திலே நிலை நின்று தன்னை வென்றெடுத்தவர்கள் உத்தம சத்குருமார்கள். அவர்கள் சொன்ன சொல்லை எந்த விதமான மறுபேச்சும் பேசாமல், எதிர்வினை ஆற்றாமல் அப்படியே கடைப்பிடிக்க வேண்டியது ஒரு சீடனின், ஒரு யோக சாதன பயிலக்கூடியவனுடைய கடமையாகிறது. இந்த கடமையிலே இருந்து எள்ளளவும் நீங்கிவிடக்கூடாது. புறத்திலே இந்த உலகத்தை பார்ப்பதற்கு பயன்படக்கூடிய கண்களால் நீ உன்னுடைய மனத்தை பார்த்தால் அங்கே உனக்கு இருள்தான் தோன்றும். வெளிச்சமாக இருந்தாலும் கூட உன் கண்கள் காண்பது இருளாகவே இருக்கும். பகலிலே கதிரவன் உதித்து உலகம் முழுவதும் பிரகாசமாக இருந்தாலும் கூட உன்னுடைய மன இருள் எப்போதும் நீங்காது இருக்கும். மனதிலே இருக்கக்கூடிய இருள் நீங்க வேண்டும் என்றால் உனக்குள்ளே உண்மையான சூரியன் உதிக்க வேண்டும். உண்மையான சூரியன் என்பது ஆத்ம சூரியன். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, உனக்குள்ளே சூரிய உதயம் இப்போது நடக்கவில்லை, இப்போது நீ இருளில் இருக்கிறாய். எப்பொழுது சூரிய உதயம் ஏற்படுகிறதோ அப்பொழுது உனக்கு பிரகாசம் நிலைத்திருக்கும். அதன் பிறகு அஸ்தமனம் என்பது ஆகவே ஆகாது என்று சொல்லியிருந்தார்கள். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒருவனாக இருந்தாலும் கூட அவன் இன்னமும் சூரிய உதயத்தை பார்க்கவில்லை. அவன் இருளிலேதான் இருக்கிறான். இருளிலே இருந்து பிரகாசத்தை பெற வேண்டும் என்றால் ஏழு சாம்பல் மூடியிருக்கக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்பை மெல்ல மெல்ல ஊதி சாம்பலை பறக்கச் செய்து ஜீவஜோதியை, ஜீவ நெருப்பை கனன்று எரியும்படியாக மாற்றி அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான பிரகாசம் என்பது தோன்றும். அந்த பிரகாசம் வந்தபோது இதுவரையிலும் நாம் கண்டிருந்த இந்த உலக வாழ்க்கை என்பது மனதால் கற்பிக்கப்பட்ட மாய இருள் வாழ்க்கை என்பதை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். கூடு என்று முன் உரைத்தார் பெரியோர் ஐயா, கோடியிலே ஒருவன் உண்டு கூடினோர்கள். பாடு என்று விடாதே நீ பற்றிப்பாரு, பாழ்வினைகள் கோடியும் தான் பறந்து போகும். நாடு என்று எப்பொழுதும் நாட்டம் கண்டு நடுவான தமர்வாசற் கப்பால் செல்லும். தேடு என்று நிதம் அருளின் ஆசை பூண்டு சேர்ந்தவர்க்கு குரு ஆசை செலுத்தும் கானே. உண்மையான குரு என்பது அவரவருடைய மனம்தான். சத்குரு என்று அவரவருடைய மனம் மட்டுமே மாறி அமைய முடியும். அறிவோடு மனம் என்பது சேர்ந்து விட்டால் அப்போது ஞானம் என்பது பிறக்கும். அந்த ஞானம்தான் உண்மையான சத்குருவாக இருந்து நிஜத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த மானுட உடல் வெறும் கூடு என்று முன்பு பெரியோரெல்லாம் சொல்லி வைத்திருந்தார்கள். இந்த கூட்டிற்குள்ளே ஒரு குருவி குடியிருக்கிறது. அந்த குருவி ஜீவன் என்கிற சிவன்.
இதை கண்டுபிடிப்பது என்பது அத்துணை சுலபமான காரியம் அல்ல. கோடியிலே ஒருவருக்கு மட்டுமே இதை முழுமையாக கண்டறியக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இதை சொன்ன உடனே உங்களுக்கு ஆயாசம் ஏற்படக்கூடும். ஐயோ, கோடியிலே ஒருவருக்குத்தான் கிட்டுமா? அப்படி என்றால் எனக்கு இந்த ஞானம் கிட்டாதா? இத்துணை நாள் நான் இந்த யோக பயிற்சிகளை செய்து கொண்டிருந்ததெல்லாம் வீண்தானா என்று உங்களுக்குள்ளே ஒரு ஆயாசம் ஏற்படக்கூடும். இதற்கும் அகத்தியர் பதில் சொல்கிறார். பாடி என்று விடாதே, நீ பற்றிப்பாரு. இத்தனை பெரிய கடினமான காரியமா என்று அயன் அயர்ந்து போய் இருந்து விடாதே. இடைவிடாது யோக பயிற்சியை செய்தபடியாகவே இரு. இப்படி செய்தால் மட்டும்தான் உன்னுடைய கர்ம வினைகள் அற்றுப்போகும். பாழ்வினைகள் பல பல பிறவிகளாக நீ மூட்டை மூட்டையாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்பது அப்போதுதான் பறந்து போகும். எப்போதும் உன்னுடைய மனம் என்பது சுழுமுனை மையத்தை நோக்கியதாகவே இருக்கட்டும். நடுவாக இருக்கக்கூடிய தமர் வாசல் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை வாசற் கதவை திறந்து அதற்கு அப்பாலும் மனம் செல்ல வேண்டும். இந்த தேடுதல் உனக்கு ஒவ்வொரு நாளும் நிற்காதபடியாக நடந்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு ஒரு ஆசை இருக்க வேண்டும். அந்த ஆசை என்பது சிவனாகிய சிவனை சென்று சேர்ந்திருக்க வேண்டும் என்கிற ஆசையாக மட்டும் இருக்கட்டும். அப்படி சென்று சேர்ந்து விட்டால் உன்னுடைய மனம் சத்குருவாக மாறி உனக்கு முழுமையான ஞானத்தை காட்டிக் கொடுத்த அற்புதத்தை நீ உணர்வாய். எத்தனை அழகாக அகத்தியர் இங்கே படிப்படியாக விளக்குகிறார் பாருங்கள். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பழவினைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் நீண்ட நெடிய காலம் பிடிக்கும். வேகமாக தன்னுடைய கர்மவினைகளை எல்லாம் தீர்த்து சுழுமுனை கடந்து ஜீவனோடு ஐக்கியப்பட்டவர்கள் கோடியிலே ஒருவர்தான். இதை சொல்லியதால் ஆயாசப்பட்டு விடாமல் இடைவிடாமல் முயற்சி செய்தபடியாகவே இரு. அந்த கோடியிலே ஒருவனாக நீயும் இருக்கலாம் தானே. எனவே மனதிலே அயற்சியோ ஆயாசமோ கொள்ளாதே. இடைவிடாது யோக பயிற்சியை செய்தபடியாக இரு. அது மட்டுமல்ல, உன்னுடைய குருமார்கள் உனக்கு சொல்லிக் கொடுத்த பயிற்சியை எந்த விதமான மறு கேள்வியும் கேட்காமல் அப்படியே செய்து வா. ஏனென்றால் முன்னோர்கள் பலவிதமான ஆராய்ச்சிகளை செய்து வெற்றியை கண்டுவிட்டார்கள். நீ மறுபடியும் ஆராய்ச்சியை நிகழ்த்தி கொண்டிருந்தால் வெற்றியை எட்டிப்பிடிக்க உனக்கு நீண்ட காலமாகும். ஒரு கோடி பேர் முயற்சி செய்து அதிலே ஒருவர் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும். ஆனால் உன்னுடைய சத்குருவாக வந்து அமைந்திருந்தவர் கோடியிலே ஒருவர். அவர் முழுமையான வெற்றியை கண்டவர். வெற்றியை கண்டுவிட்ட கோடியிலே ஒருவர் வழிகாட்டுகிற காரணத்தால் நீ நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். இதிலே உனக்கு எந்த விதமான ஐயமும் இருக்க வேண்டாம். உனக்கு இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நடுத்தமர் வாசல் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தியபடியாக இருப்பது, உத்தம சத்குருமார்களுடைய வார்த்தையை எக்காரணத்தை கொண்டு மீறாமல் இருப்பது, ஒழுக்கம் தவறாது இருப்பது, ஜீவகாருண்யம் பேணுவது, இவை சரியாக நடந்துவிட்டால் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என்று அகத்தியர் சொல்லுகிறார்.
காணப்பா விட்டகுறை வந்தால் எய்தும் காரணமாம் சத்குருவை கண்டால் கிட்டும். வீணப்பா மற்றொன்றில் தெரிய போகா மெய்யறிவாய் நின்றவர்கள் விளம்பினார்கள். தோணப்பா தோணுவது மனம் செவ்வானால் சுடர்போல காணுவது சூட்சா சூட்சம். கோணப்பா கோணாமல் நின்று பாரு கும்பமகா மேரு உச்சி வழி செல்வாயே. கும்பமகா மேரு உச்சி என்று இங்கே அகத்தியர் சொல்லியதார். அகத்தியர் தான் கண்டுபிடித்த சுழுமுனை உச்சியை தன்னுடைய பெயரை கொண்டே அங்கே நிறுவ முயற்சி செய்கிறார். நான் என்னுடைய முயற்சியினால் கண்டறிந்த மேரு உச்சி என்றழைக்கப்பட்ட சுழுமுனை வாசல் வழி செல்வதற்கான பயிற்சியை எந்த விதமான மனச்சஞ்சலத்திற்கும் இடங்கொடாமல் கோணாமல் முதுகுத்தண்டு கோணாமல் நேராக அமர்ந்திருந்து இடைவிடாது வாசியை சிந்தித்தபடியாக இரு. அப்போது உனக்கு வெற்றி கிட்டும். இந்த வெற்றி கிட்டுவதற்கும் உனக்கு விட்டகுறை என்பது இருந்திருக்க வேண்டும். விட்டகுறை இருந்தவருக்கு மட்டுமே உண்மையான சத்குருவின் ஆசி கிடைக்கும். நீ யோக பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே உன்னுடைய குருவை சந்தேகிக்காதே. உனக்கு விட்டகுறை இருக்கிறதா என்கிற சந்தேகத்தை எல்லாம் உன்னுடைய குருவிடத்திலே விட்டுவிடு. குருவை நம்பி நீ வாசிப்பயிற்சியை செய்யும் போது உன்னுடைய குற்றம் குறைகளை எல்லாம் களையக்கூடிய காரியத்தை உன்னுடைய குரு செய்து விடுவார். மற்ற எந்த வகையிலே நீ தேடி பார்த்தாலும் உன்னுடைய தேடுதல் வீணாகத்தான் போகும். வேறு எந்த வகையிலும் இதை அறிய முடியாது. நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உண்மையான அறிவை உனக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு சத்குருமார்கள்தான் உனக்கு உதவியாக இருப்பார்கள். விட்டகுறை உனக்கு இருந்த காரணத்தால் தான் இப்போது நீ வாசிப்பயிற்சிக்குள்ளேயே வந்திருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். சாமானியர்கள் உலகாயுதமாக ஓடிக்கொண்டிருக்க வெகு சிலர் மாத்திரம் யோக பயிற்சியிலே நாட்டம் கொண்டு முறையாக தீட்சை பெற்று குரு வார்த்தையை நம்பி யோகம் பயின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் விட்டகுறை கொண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்பது எப்போது உனக்கு செம்மையாகிறதோ அப்பொழுது நிச்சயமாக உனக்கு ஞானம் என்பது தோன்றியே தீரும். ஒரு சின்னஞ்சிறிய சுடர் போல ஒரு புள்ளியாக தோன்றக்கூடிய ஆன்ம பிரகாசம் என்பது இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாக மிகப்பெரிய பிரகாசத்தை கொண்டதாக மாறிவிடும். ஆனால் இந்த மாற்றம் ஏற்படுவதற்கு உன்னுடைய மனம் செம்மையாகி இருக்க வேண்டும். மனம் செம்மையாவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சந்திரகலையை பற்றியபடியாக குருமார்களின் வார்த்தைப்படி பயணிக்க பழக வேண்டும். இது கடினம் என்று விட்டுவிடக்கூடாது. கோடியிலே ஒருவருக்குத்தான் கிட்டுமாம், நமக்கு கிட்டாது என்பதாக எண்ணி அவநம்பிக்கை கொண்டு விடக்கூடாது. இடைவிடாது பயிற்சி செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக மனதை சத்குருவாக மாற்றியமைத்து யோக வெற்றியை அடைந்தே தீருவார்கள். இதிலே அவர்களுக்கு எள்ளளவும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இதை அகத்தியர் பெருமான் அழுத்தம் திருத்தமாக இங்கே சொல்லுகிறார். வழியோடே நின்றுரைத்து பழக்கமாகி மதிவாசல் ராகு எனும் கேதுக்கப்பால் சுழியான மேல்வாசல் தில்லைக்குள்ளே தூண்டாத சுடர்காலை தூண்டிக் கொண்டால் அழியாத பதமுண்டாம் அமுதமுண்டாம் அப்பவல்லோ ஆனந்த லகிரி தூக்கும் வெளியான கண்மயக்கம் எல்லாம் போச்சு வேதாந்த மெய்ப்பொருளோடு உறவுதாச்சே.
சரியான வாசி பயிற்சியை வாசிப்பாதையிலே நிலைநிறுத்தி நீ பழக்கம் செய்தபடியாகவே இருக்க வேண்டும். இது உனக்கு கால ஓட்டத்திலே பழக்கமாகிவிடும். ஆரம்பத்திலே சிறிது கடினமாக தோன்றினாலும் கூட இந்த யோக பயிற்சி என்பது செய்ய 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 நிச்சயமாக உனக்கு பழக்கமாகிவிடும். அந்த பழக்கம் என்பது ஏற்பட்டுவிட்டால் உன்னுடைய மனம் என்பது முழுமையான பிரகாசத்தை பெற்றுவிடும். ராகு கேதுக்கு அப்பால் நீ சென்று விடுவாய் என்று குறிப்பிடுகிறார். என்ன இங்கே ஜோதிடத்திலே பயன்படுத்தக்கூடிய ராகு கேது என்கிற பெயரை பயன்படுத்துகிறாரே? ராகு மற்றும் கேது என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு கோள்களும் மாயக்கோள்கள். இவற்றுக்கு உருவம் கிடையாது, அடையாளம் கிடையாது, அவற்றுக்கென்று தனிப்பட்ட எந்த ஒரு சுபாவமும் கிடையாது. ஆனால் அந்த ராகு கேதுக்கள் மற்ற ஏழு கோள்களையும் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இங்கே ராகு கேது என்று சொல்லுவது மன மாயையை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தையாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதிலே இருக்கக்கூடிய இருள் என்கிற மாயை என்பது விலகி உன்னுடைய மனம் என்பது சுழுமுனை மையத்தை சுலபமாக கடந்து மேலே ஏறும். எப்பொழுது நீ முறையாக வாச்சி பயிற்சியை இடைவிடாது செய்து பழக்கத்தை விட்டுவிடாமல் இருந்தால் அப்போது உனக்கு அது கிடைக்கும். சுழியான மேல்வாசல் என்பது தில்லை என்பதை புரிந்து கொள். தில்லை என்பது சிதம்பரம், சித் அம்பரம். அம்பரம் என்பது பரவெளி, சித் என்பது அறிவு. அறிவை கொண்டு பரவெளியாகி ஆகாயத்தில் இருக்கக்கூடிய பராபரத்தை காணக்கூடியது காரணமாகவே அதற்கு சித்தம்பரம், சிதம்பரம் என்று பெயர். சிதம்பரம் என்கிற வார்த்தையை இங்கே வார்த்தை நயத்திற்காக தில்லை என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். தூண்டாத சுடர்காலை தூண்டிக் கொண்டு விட முடியும். சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியை தூண்டுவதற்கு எந்த கருவியும் கிடையாது. மனம் மட்டுமே அதை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. இடைவிடாது நீ செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக சந்திரகலை சூரியகலையை சரியாக ஒன்றாக இணைத்து செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாக உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியின் பிரகாசத்தை உன்னால் அதிகப்படுத்தி கொண்டு விட முடியும். அது மட்டுமல்ல, மரணமில்லா பெருவாழ்வை நீ பெற முடியும். அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட முடியும். அது மட்டுமல்ல, ஆனந்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த ஆனந்தம் என்பதை ஒரு போதையாக மாறி உன்னை அலைக்காக மேலே தூக்கிவிடும். உன்னுடைய கண்களிலே இதுவரையிலும் இருந்த மாயக்காட்சிகள் மறைந்து போகும். உண்மையான ஞானம் என்பது உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த உலகம் பொய்யானது, உடல் வாழ்க்கை பொய்யானது, இது மாய வாழ்க்கை, கனவு வாழ்க்கை என்று அழைக்கப்படக்கூடிய உண்மையான தத்துவம் வேதாந்தம் உனக்கு வெளிப்பட்டு தெரியும். மெய்ப்பொருள் என்று அழைக்கப்பட்ட பராபரத்தோடு உனக்கு உறவு என்பது ஏற்பட்டுவிடும். இவை யாவற்றையும் சாதித்துக் கொள்ள வேண்டுமானால் அருமை மக்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சத்குருவின் வார்த்தையை தள்ளாதீர்கள். மனமயக்கம் கொண்டு பயிற்சியை இடையிலேயே நிறுத்தி விடாதீர்கள். சீவகாரண்ய ஒழுக்கத்தை தவறவிடாதீர்கள். மன ஒழுக்கத்தை கண்டிப்பாக கடைப்பிடியுங்கள். பயிற்சியை இடைவிடாது செய்யும் போது நிச்சயமாக அதற்கான பயன் உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்று அகத்தியர் பெருமான் மிகவும் அற்புதமாக நம்மை வழிநடத்தக்கூடிய ஞான வார்த்தைகளை சொல்லுகிறார்.
இது போன்ற ஞானி பெருமக்களுடைய வார்த்தைகளை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க நமக்குள்ளே இருக்கக்கூடிய மனமாயை என்கிற இருள் நீங்கும். கோடியிலே ஒருவராக நிச்சயமாக நாம் வாசியிலே வெல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே அகத்தியரின் மற்ற ஞானப் பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.